ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். எல்லா வளங்களும் உங்களுக்கு வர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். muthaleetukalam உங்கள் களம். முதல்ல இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வியூவர்ஸ் வீடியோ சீரீஸ்க்கு நாம் இப்போ டாபிக்ஸ் கலெக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் தான் அந்த டாபிக்ஸை கொடுக்கணும். இந்த சேனலினுடைய பர்பஸே சீரியஸாக இன்வெஸ்டிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, இன்வெஸ்டிங் மூலமாக தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க, ஈஸி வழிகளை தேடாதவர்கள், இவர்களுக்கு நாம் ஒரு பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக நம்ம தொடர்ந்து உரையாட வேண்டும்ன்றது தான். என்னுடைய டைம், என்னுடைய ப்ரொஃபஷனல் எஃபர்ட் அதையெல்லாம் பார்க்கும்போது நான் யூடியூபுக்கு வரக்கூடாதுங்கிறது தான் உண்மை. பட் இருந்தாலும் இந்த ஆக்டிவிட்டியை நாம் முன்னாடி பிரிக் அண்ட் மார்ட்டரில் வாரத்தில் ஒரு 2-3 ஹவர்ஸ் பண்ணி பழக்கம். அதே 2-3 ஹவர்ஸை இந்த யூடியூப் மூலமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உங்களுடைய கேள்விகளை நீங்கள் மறுபடியும் எங்களுக்கு அனுப்பலாம். அதில் இன்றைய மார்க்கெட் கான்டெக்ஸ்ட்டுக்கு முக்கியமான கேள்விகளை எடுத்து அதில் வியூவர்ஸ் வீடியோ நம்ம பண்ணுவோம். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை மாதிரி ஆர்வமுள்ள லைக் மைண்டட் ஃப்ரெண்ட்ஸையும் நீங்கள் இந்த ஜேர்னியில் இணைத்து கொள்ளலாம். என்னென்னா, இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் பில்டு பண்ணுறது ரொம்ப முக்கியம். நண்பர் வட்டம் சரியாக இருக்க வேண்டும். சேர்க்கை சரியாக இருந்தால் தான் முதலீட்டில் ஜெயிக்க முடியுன்றது ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ ரொம்ப தரையிலேருந்து ஒரு 2 அடி மேலே மிதக்கிறவங்களோட நம்ம சேர்ந்துக்கிட்டால் நம்மளால் ஜெயிக்க முடியாது. கிரவுண்டடாக இருக்கிறவங்களோட இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி கிரவுண்டட் லைக் மைண்டட் ஃப்ரெண்ட்ஸையும் இந்த ஜேர்னியில் நம்மளோட முதலீட்டு களத்தில் நீங்கள் இணைச்சிக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த லேர்னிங்கை இன்னும் பர்பஸ்ஃபுல்லாகவும் ஒரு நோக்கத்தோடையும் செய்யலாம். ஸோ கொஸ்டின்ஸ் அனுப்புங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் நம்ம ஜேர்னியில் இன்டகிரேட் பண்ணிக்கங்க. எல்லாரும் இணைந்து லேர்ன் பண்ணலாம். Thank you.